அறிக்கையெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, உங்க அடுத்த ஜென்ரேஷன் மரணிக்கிறத பார்க்க போற ஒரு தலைமுறையில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு யாரெல்லாம் 40-50 வயது காலகட்டத்தில் இருக்கீங்களோ அவங்களாம் உங்க ஜென்ரேஷன் உங்க கண்ணு முன்னால் அழியிறத பார்ப்பீங்க. அவ்வளவு வியாதிகள் வரப்போகுது. இந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் அவங்க சம்பாதிக்கிறதுல 80% மருத்துவமனைக்கு தான் கொடுக்க போறாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பாதிக்கிற காசு சரியா இருக்கும்.
வணக்கம் ஜெயகுரு. அன்னைக்கு நம்ம வந்து ஒரு அற்புதமான மருத்துவரை சந்திக்க போறோம். சொல்லப்போனோம்னா நம்ம இயற்கை அங்காடியை தற்செயலா வந்திருந்தாங்க, அரவிந்த் ஐயா கூட்டி வந்திருந்தாங்க. பேசும்போது ரொம்ப நம்ம எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பல அற்புதமான விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. வத்திராயிருப்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சதுரகிரி மலைக்கெல்லாம் போனோம், வத்திராயிருப்பு போய் தான் போனோம். அங்கிருந்து ஐயா வந்திருக்காங்க. அதாவது சித்தா, ஆயுர்வேதா, அப்புறம் வந்து நம்ம ஹோமியோபதியில மருத்துவம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பல்வேறு காலகட்டத்துல மக்களோட உணவு முறை பயங்கரமா மாறி போச்சு, வாழ்க்கை முறையும் மாறி போச்சு. இதனால பல பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. அது உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடுகள்ல பல பிரச்சனைகளையும் உடல் பல துன்பங்களையும் சந்திக்கிறாங்க. இப்ப நீங்க வர்ற நோயாளிகள்கிட்ட என்ன மாதிரி உணவு எடுத்து உணவு முறையும் நீங்க சொல்றத சொன்னீங்க. அதாவது ஒரு நோயாளி வந்தாங்கன்னா அவங்க மருந்து மட்டும் நான் கொடுத்து அனுப்புறது இல்லை, அவங்க வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே மாத்துறதுக்கான, அதாவது அடிப்படையா காலையில இருந்து எழுந்து நைட் வரைக்கும் என்னென்ன பண்ணுங்கிறதையும் நான் சொல்லி தான் அவங்களுக்கு மருந்து கொடுக்குறேன். அது மூலமா வெகு விரைவில் குணமாய் வர்றாங்கிறத ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்ப பொதுவா வாழ்க்கை முறைக்கு நம்ம என்ன மாதிரி கடைபிடிச்சா நம்ம எப்படி இருக்கலாங்கிறத மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம். இந்த நோய் எந்த ஒரு வியாதியா இருந்தாலுங்க மருந்துகள்ங்கிறது நம்ம ஒரு பகுதி வேலை பார்க்கும். ஆனால் நம்ம உணவு தான் மெயினான விஷயம். என்ன மாதிரி உணவுகள் எடுக்கிறோமோ அதுதான் நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துமே இல்லையா. மருந்து மாத்திரையினால மட்டும் நம்ம கியூர் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கவே வேண்டாம். உணவு முறை மாத்தாம எதுவுமே சாத்தியம் இல்லை. இன்னைக்கு இருக்க எந்த வியாதிகளா இருந்தாலும் சரி, சர்க்கரையா இருக்கட்டும், சிறுநீரக செயலிழப்பு, இதய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் வந்து நம்மளோட உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் இல்லையா. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப வர்ற பேஷண்ட்டுகளுக்கு வந்து நாங்க வந்து அவங்களோட நோய்க்கு தகுந்தபடி சில உணவுகள் பரிந்துரை பண்றோங்க. அது எல்லாமே ரசாயனம் கலக்காத நஞ்சில்லாத உணவுகளை நோக்கி நகலுங்கன்னு சொல்லி சொல்றோம். கொஞ்சம் மெனக்கெட தான் செய்யணுங்க, வேற வழி இல்லை. நம்ம நல்ல ஆரோக்கியமா இருக்கேன்னு சொன்னா நம்ம அதுக்கான உணவுகளை தேடி நம்ம போய் தான் ஆகணுங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம இதுக்காகவே அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இயற்கை விவசாயம் பண்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்ம போய் அது சார்ந்த உணவுகளை வாங்கி நம்ம எடுக்கிறப்ப நம்ம நல்ல ஆரோக்கியம் இருக்கும். நல்ல பழைய உணவுகள் ரசாயனம் கலக்காத பாரம்பரிய நாட்டு விதைகள் பயன்படுத்தி உற்பத்தி பண்ண அந்த பொருள்கள் எல்லாம் சாப்பிட்டப்ப யாருமே அவ்வளவு சீக்கிரம் நோய்வாய்ப்படவே இல்லைங்க. ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு வியாதி, இன்னைக்கு சொல்லக்கூடிய பெரிய ரக வியாதிகள் எல்லாமே யாரோ ஒருத்தருக்கு வந்திருக்கும், எங்கேயோ லட்சத்துல ஒருத்தருக்கு இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் சராசரியா ஒரு தெருவுல எடுத்தா 4 பேர் 5 பேருக்கு அந்த வியாதி எல்லாம் இருக்கின்ற அளவுக்கு அவ்வளவு மாறி போச்சுங்க.
கண்டிப்பா.
அதுக்கு எல்லாமே நம்ம எடுக்கிற உணவுல நம்ம தெளிக்கிற அந்த ரசாயனங்கள் தான், ரசாயன உரங்கள் தான். அதான் அந்த அரிசி பருப்பை தான் சாப்பிட்றோம், அந்த ரசாயன மருந்து அடிச்ச காய்கறிகளை தான் சாப்பிட்றோம். அதை எடுக்கிறப்ப அந்த நஞ்சுகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு போகுது. அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி இது எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்குது.
ஒரு 80, 85வது வருட காலகட்டங்கள்ல எல்லாம் ஓரளவு நல்ல உணவே சாப்பிட்டாங்க. அப்ப இருந்தவங்க வந்து நல்ல ஆரோக்கியமா அவங்களோட வாழ்க்கையில வாழ்ந்தாங்க.
கண்டிப்பா.
ஒரு 90க்கு அப்புறமெல்லாம் வந்து அது மிகவும் குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப அந்த மாதிரி ரசாயன மருந்து அடிச்சு சாப்பிட்டாங்க. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் நல்ல உணவு சாப்பிட்டாங்கன்னா இல்லை. ஒரு 40 வயசு இருக்குன்னா அவங்களோட காலத்துல ஒரு 5 வருஷத்துல இருந்து 8 வருஷம் நல்ல உணவு சாப்பிட்டுருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க அன்னைக்கு வந்து எந்த நோயுமே அவ்வளவு பெருசா தாக்குன மாதிரி இல்லைங்க. ஒரு சுகர்னையும் எடுத்துக்கிட்டோம்னா கூட எங்கேயோ ஒரு கிராமத்துல ஒரு ஒரு ரொம்ப வசதியான ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ இருந்த ஒரு பணக்கார வியாதின்னு சொன்னது போய் இன்னைக்கு கடுமையான நிலத்துல உழைக்கிற ஒரு விவசாயிக்கு கூட சர்க்கரை இருக்குதுங்க. என்னன்னா அவங்க பயன்படுத்துற அந்த ரசாயன உரங்கள் தாங்க. இப்ப இன்னைக்கு இருக்க உலக மருத்துவ அறிக்கையெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, உங்க அடுத்த ஜென்ரேஷன் மரணிக்கிறத பார்க்க போற ஒரு தலைமுறையில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு யாரெல்லாம் 40, 50 வயது காலகட்டத்தில் இருக்கீங்களோ அவங்களாம் உங்க ஜென்ரேஷன் உங்க கண்ணு முன்னால் அழியிறத பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
அவ்வளவு வியாதிகள் வரப்போகுது. இந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் அவங்க சம்பாதிக்கிறதுல 80% மருத்துவமனைக்கு தான் கொடுக்க போறாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பாதிக்கிற காசு சரியா இருக்கும். இதெல்லாம் இல்லாம நம்ம வாழணும்னா பழைய முறைக்கு போகணுங்க. பழைய மாதிரி நல்லா பாரம்பரியமான அரிசி ரகங்கள் இருக்கு, பாரம்பரியமான காய்கறிகள் இருக்கு, பாரம்பரியமான பலசரக்கு பொருட்கள், பயிறு வகைகள், இதுல எடுத்து நல்ல முறையில் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா மிக ஆரோக்கியம் அதிகமா இருக்குங்க. எல்லா வியாதிகள்ல இருந்தும் வெளியில வரலாம்.
முக்கியமாங்க இப்போ பொதுவா சொல்றோம்னா எல்லா வீடுகளையும் சர்க்கரை வியாதி நோய் இல்லாத பேஷண்ட் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ அவங்க மாதிரி அளவுக்கு பொதுவான அரிசினா என்ன மாதிரி அரிசி பயன்படுத்தலாம்? அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க சார், டயபெட்டிஸ் பேஷண்ட் சர்க்கரை பொதுவா சொல்றீங்கன்னா அரிசியை தொடாதப்பா அப்படிங்கிறாங்க. நம்ம மாற்று மருத்துவங்கள் அரிசி சாப்பிடலாம், அது வந்து அது உள்ள தன்மை உள்ள அரிசி சாப்பிடலாங்கிறாங்க.
ஐயா, நம்ம பாரம்பரிய அரிசியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்களோட இருக்குங்க.
கண்டிப்பா.
அப்ப இந்த பாரம்பரிய அரிசிகளை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா சர்க்கரையோட அளவு கூடாதுங்க. இவங்க நார்மலா இருக்கிற இந்த பாலிஸ்டர் ரைஸ் ஒற்று அரிசிகளை அவங்க சாப்பிட்றப்ப இருக்கக்கூடிய அந்த சுகரோட லெவலுக்கும் இதோட சர்க்கரையோட அளவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. பாரம்பரிய அரிசிகள்ல பெரும்பாலும் வந்து உங்களுக்கு லோ கிளைசமிக்னு தான் இருக்குது. லோ ஜிஐ தான் நமக்கானதுங்க. எதெல்லாம் 50க்கு கீழே ஜிஐ லெவல் இருக்கோ அந்த உணவுகள் எல்லாம் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். 50க்கு மேல இருக்கிறத சாப்பிடக்கூடாதுங்க. இன்னைக்கு நம்ம எடுக்கிற வெள்ளை அரிசியில 75 இருக்கு ஜிஐ லெவல். அப்ப கண்டிப்பா அந்த அரிசி சேர்க்கணும்.
சரி.
உருளைக்கிழங்குல 85 இருக்குங்க, தொடவே கூடாது.
சரி.
அதே மாதிரி இந்த சீனி, வெள்ளை சீனியில வந்து 85 இருக்குது சர்க்கரையோட அளவு, அதெல்லாம் தொடவே கூடாது.
சரி.
அதே இது வந்து நம்ம நேச்சுரலா இயற்கையா நாட்டு சர்க்கரைகள், பனங்கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் தாராளமா எடுத்துக்கலாம்னு சர்க்கரை நோய் எடுக்கிறாங்க. அதையுமே ஒரு லிமிட் வச்சு அவங்க எடுக்கணுங்க. ஏன்னா அதுலயும் 60ல இருந்து 65 இருக்கு ஜிஐ லெவல். 50க்கு மேல இருக்கிறது கம்மியா நம்ம எடுக்கணும். அப்படின்றப்ப ஜீனியோட கம்பேர் பண்றப்ப நாட்டு சர்க்கரை பெற்றுங்க. அதோட 25% உங்களுக்கு ஜிஐ லெவல் கம்மியா இருக்குது. அதனால இதை எடுத்துக்கலாம்.
Super, super.
ஜீனிக்கு இது எவ்வளவு பெற்றுங்க, அந்த மாதிரி உணவுகள் எடுக்கணுங்க. அதே மாதிரி கோதுமை வந்து பார்த்தோம்னா பிராண்டடா வரக்கூடிய எல்லா கோதுமையும் 73 இருக்கு ஜிஐ லெவல்.
அந்த கோதுமை எடுக்கிறதுக்கும் அரிசிக்கும் வித்தியாசமே இல்லைங்க. இதே இது நீங்க கோதுமையை நீங்க ஆர்கானிக்கா எங்கேயாவது விளைய வச்சிருக்காங்கன்னா அந்த கோதுமையை வாங்கி கழுவி காய போட்டு நீங்க அரைச்சு பவுடர் பண்ணீங்கன்னா 33 தான் அதோட ஜிஐ லெவலுங்க. அந்த சப்பாத்தி வந்து நீங்க எடுக்கலாம். நீங்க வீட்டுல இருக்கிறது வந்து மொத்தமா எல்லா தானியத்தையும் அந்த கோதுமையில் இருக்க எல்லாத்தையும் அரைச்சு நம்ம உபயோகப்படுத்திடுறோங்க. ஆனா பிராண்டடா வர்றதுல வந்து கோதுமையோட நடுப்பகுதியை உடைச்சு ரவையா மாத்திக்கிறாங்க. உள்ள இருக்க ஒரு 40% சதையை மட்டும் தனியா எடுத்து ப்ளீச்சிங் பண்ணி மைதாவை மாத்திக்கிறாங்க. மிச்சம் இருக்க 20% தொலியும் அந்த சதைப்பகுதியும் ஒரு 5 முறை ப்ளீச் பண்ணி அதைத்தான் நமக்கு ஆட்டாவா வெளியில வந்து கோதுமை வருது.
கோதுமை மாவு
நம்ம அந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு நினைக்கிறோம்.
ம்.
அதுவும் மைதாவும் ஒண்ணுதாங்க. ஆனா இதே நம்ம வீட்டுல கோதுமையா வாங்கி அரைக்கிறப்ப எல்லாத்தையும் ஒன்னாவே அரைக்கிறோம்.
ஆமா.
அப்ப அதோட ஜிஐ லெவல் 33 தான் இருக்கு, நமக்கு ஆரோக்கியம் இருக்கும்.
சூப்பர்.
அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நாட்டு அரிசிகள்ல எல்லாமே ஜிஐ லெவல் கம்மி தாங்க.
ம்.
அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்க நம்ம கருங்குருவை, காட்டியானம், தூயமல்லி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, மஞ்சள் பொன்னி, மணிச்சம்பா, இந்த மாதிரி அரிசிகள் எல்லாமே வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியா இருக்கு.
ம். ஆமா.
இதுல எடுக்கிறப்ப வந்து கண்டிப்பா வந்து சுகரோட லெவல் ரொம்ப கூடும். நார்மல் அரிசி சாப்பிட்றவங்களுக்கு எதுக்கும் அவங்க டெஸ்டே அடிச்சு பார்க்கலாம். உணவுக்கு முன்னால எவ்வளவு சுகர் இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு ஒரு 2.5 மணி நேரம் கழிச்சு அவங்க செக் பண்ணி பார்க்கட்டுமே, அந்த வெள்ளை அரிசிக்கு என்ன லெவல்ல கூடுது, இந்த அரிசிக்கு எவ்வளவு கூடுதுன்னு பார்க்கலாம்.
சரி.
மிக சொற்பம், 50க்குள்ளதான் அவங்களுக்கு அதிகபட்சமே சுகர் ரைஸ்.
ம்.
அதுல பாக்குறப்ப 150 வாங்கிட்டு போடுங்க, இதுல வர 50க்குள்ளதான் இருக்கும்.
ம். சூப்பர்.
அதே மாதிரி சிறுதானியங்கள் இல்லைங்க, குதிரைவாளி, சாமை, திணை, இந்த மூணுக்கும் மிக அற்புதமா அதோட லெவல் குறையுதுங்க, சர்க்கரையோட அளவு குறையுது. திணையில இனிப்பு இருக்கு, அது சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது நிறைய மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. தப்புங்க. அந்த இனிப்பு வந்து சர்க்கரையை கொள்ளதான் செய்யும். சூப்பரா இருக்குங்க. திணை அரிசி மட்டும் நீங்க அவங்க சாப்பிட்டுட்டு ஒரு 2-3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு அவங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கட்டும், கண்டிப்பா குறைவு தெரியும். அதனால இந்த சிறுதானியங்கள் ரொம்ப அற்புதங்க. நாற்றக அரிசிகள், நாற்றக காய்கறிகள், இதை தேடி தேடி மக்கள் சாப்பிடட்டுங்க. நிறைய அவங்க அதை உபயோகப்படுத்தினாலும் எந்த வியாதியும் இல்லாம, சர்க்கரை இல்லைங்க, எந்த வியாதியா இருக்கட்டும், ஒரு கேன்சரா இருக்கட்டும், எப்பேற்பட்ட வியாதியா இருக்கட்டும், சிறுநீரக பழுதா இருக்கட்டும், இதய பிரச்சனையா இருக்கட்டும், உணவுகளை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா 100% நல்லா இருக்கும்.
இப்ப இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு, நம்ம பாரம்பரியா பின்பற்றிக்கிட்டு இருந்தோம். வாரம் 2 முறைங்கிறது இருந்துச்சு. அந்த எண்ணெய் தேய்க்கிறத குளிக்கிறது வந்து சுத்தமா இப்ப மக்கள் அதிகம் பயன்படுத்தல. ஏதோ ரேரா ஒரு வருஷத்துக்கு குளிக்கிற மாதிரி ஒரு மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதுல வந்து சர்க்கரை வியாதி வந்து இப்ப கணையம் வந்து அதுக்கெல்லாம் எவ்வளவு ஹெல்ப்பா இருக்கு, இல்ல பயனுள்ள எப்படி?
சர்க்கரை வியாதி இருக்கவங்களோட முதல்ல உஷ்ணத்தை சமநிலைப்படுத்த வேண்டியதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ஆமா.
அப்படின்றப்ப அவங்க வாரம் இருமுறை வந்து கண்டிப்பா எண்ணெய் குளியல் பண்ணணும். ஸ்நான விதினே ஒண்ணு இருக்குதுங்க. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் கண்டிப்பா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்களா இருந்தா செவ்வாய் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இப்ப எண்ணெய் ஸ்நான விதி என்ன சொல்லுதுன்னாங்க, சூரிய உதயத்துல எண்ணெய் தேய்க்க சொல்றாங்க.
6 மணி சூரியோதயத்துல எண்ணெய் தேய்க்கணும். நல்லெண்ணெய் அவ்வளவு குளிர்ச்சிங்க. நல்ல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழு இடமும் நல்லா அப்ளை பண்ணணும். சும்மா தட்டுறது அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. 6:30க்கு இளம் வெந்நீர் வச்சு குளிங்க. மற்ற நாட்கள் எல்லாம் பச்சை தண்ணியில குளிக்கலாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு மட்டும் கண்டிப்பா வெந்நீர்ல தான் குளிக்கணும். அப்போ வந்து நம்ம காலையில 6 மணிக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 6:30க்கெல்லாம் இளம் வெந்நீர் வச்சு குளிச்சிடலாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு மது எடுக்கக்கூடாது, மாமிசம் எடுக்கக்கூடாது, திருமணமானவங்க இல்வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இதை தாங்க இதுல கடைபிடிக்க வேண்டியது. பகல் உறக்கம் முடிஞ்ச அளவு தவிர்த்துட்டா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி யாரெல்லாம் வாரத்துல 2 முறை எண்ணெய் ஸ்நானம் பண்றாங்களோ 85% வியாதி அவங்களுக்கு வராதுங்க. மருத்துவமனை பக்கமே வரமாட்டாங்க. அவங்க ஆயுள் இருக்கிற வரைக்கும் கண்ணாடி போட மாட்டாங்க, கண்ணு கண்ணாடி போட மாட்டாங்க. அவ்வளவு தெளிவான பார்வை இருக்குங்க. அவ்வளவு ஆரோக்கியம் வந்து இந்த எண்ணெய் ஸ்நானத்துல இருக்குது.
ரொம்ப சிறப்பு. இயற்கை முறையில வந்து உணவு முறையில பாரம்பரிய விஷயங்கள், பாரம்பரிய காய்கறி, இயற்கை முறையில விளைஞ்ச நாட்டு காய்கறிகள், நாட்டு அரிசி பொருட்கள், சிறுதானியங்கள் எடுத்துக்கும் போது நம்ம வாழ்க்கை முறையில வந்து மருத்துவமனைக்கு போறதுக்கோ இல்லை ஆபத்தான நோய்களை சந்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள் மிக மிக குறையுதுன்னு நீங்க சொன்னீங்க. இதை மக்கள் இதை நோக்கி பயணிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா பயணிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய விவசாயிகள் இதுக்காண்டி மெனக்கட்டுறாங்க, நிறைய பண்றாங்க.
நினைக்கிறாங்க.
அவங்க நிறைய இடர்பாடுகளை சந்திக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 ஆண்டுகளா நானும் அந்த இயற்கை விவசாயம் பண்ற விவசாயிகள் பல பேரை சந்திச்சுக்கிட்டே வர்றோங்க. அவங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றதுக்கான பிரயோஜனங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கு.
குறைவா கிடைக்கும்.
அவங்க உற்பத்தி பண்ண பொருள்களுக்கு முறையான விலைகள் கிடைக்கல.
ம்.
ஒரு சும்மா வாங்கி ஒரு இடத்துல விற்கிறவர் நல்ல லாபம் பாக்குறாரு. ஆனா உற்பத்தி செய்யறவருக்கு வந்து அந்த அதற்கான விலை நியாயமான விலை கிடைக்கலைங்க.
கண்டிப்பா. கிடைக்கும்.
அந்த பொருளை உண்மையிலேயே உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு மெனக்கிட்டு அந்த இதை கொண்டு வராங்க. விலை வித்தியாசம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். நார்மலா நீங்க உடலுக்கு கேடு செய்யக்கூடிய ஒரு பொருளை என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அதை விட 10-50 ரூபா கூடுதலா தான் இருக்கும் இயற்கை விவசாயத்துல விளைஞ்சது.
கூட
ஆனா அதை சாப்பிட்டுட்டு நீங்க மருத்துவமனையில போய் ஆயிரம் ஆயிரமா செலவழிக்க போறீங்க.
ம்.
அதுக்கு ஒரு 100 ரூபாய் அதிகமா போட்டு ஒரு அரிசியோ பருப்போ வாங்கி இயற்கை முறையில வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளவு ஆரோக்கியம் இருக்கு. உங்க குடும்பமே வந்து ஆரோக்கியம் மேம்படும். ஒரு ஆளுக்காக இல்லை, அந்த குடும்பத்துல இருக்க அத்தனை பேரோட ஆரோக்கியம் மேம்படுறங்கிறப்ப உங்களோட மருத்துவ செலவே பெரும்பான்மை குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ஆரோக்கியம் முன்னேறும்.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களை சந்திக்கணும்னா எப்படி தொடர்பு கொள்ளணும், இல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும், இல்ல இந்த விஷயங்கள்லாம் என்ன பண்ணலாம், எப்படி வரணும், வர முகவரி எப்படிங்கிறத எளிமையா சொல்லுங்க.
பெரும்பாலும் நான் தொலைபேசி எடுக்க முடியாத ஒரு சூழலா இருக்குங்க.
சரிங்க.
வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா நான் இரவு நேரத்துல ஓய்வா இருக்கிறப்ப அவங்களுக்கு தகுந்த பதில்கள் கொடுத்துருவோம்.
வர சொல்லிடுறேன்.
வர்றது எந்த தேதியில வரலாம் என்னன்னு சொல்லி தகவல் கொடுத்துடலாங்க.
சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க.
நல்லாங்க நல்லா.
திருச்சிற்றம்பலம்.